ஆபிரகாமுக்கு ஈசாக்கு, ஈசாக்குக்கு யாக்கோபு, யாக்கோபுக்கு யோசேப்பு, யோசேப்பு 12 கோத்திரம் அப்படியே போய் எகிப்துல குடியேறாங்க. வேதம் சொல்லுது, எகிப்துல யோசேப்பு போய் அவங்க அப்பா அம்மாலாம் குடியேறணும்னு திரளா பெருக ஆரம்பிச்சிட்டாங்களாம். ராஜா பார்த்து பயந்துட்டார் எகிப்துல, என்னடா இவங்க போக போக வளர்ந்துட்டே இருக்கிறாங்க, விட்டா நம்மளை விட பெரிய ஆள் ஆயிடுவாங்களாங்க, இவங்களை ஒடுக்கணும்னு நினைக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவர்களை எவ்வளவாய் ஒடுக்கினார்களோ அவ்வளவா என்ன பண்ணாங்களாம், அடிக்கடிக்க வளர்ந்துட்டே இருக்கிறாங்க. காரணம் என்ன தெரியுமா? ஆபிரகாமின் ஆசீர்வாதம் மேல. ஆசீர்வாதம் மேல இருக்கிறனால நீ அடிச்சதுக்கு அப்புறம் நீ ஃபீல் பண்ற மாதிரி இருக்கு. ஏன்னா நீ அடிச்சதுக்காகவே அவன் கொஞ்சம் வளருவான். நீ அடிச்சா அவன் ஒடுங்கி இருக்கணும். ஆனா ஆசீர்வதிக்கப்பட்டவன் பிரச்சனை வந்தா உட்கார்ந்துருவான்னு நினைக்காத. எவ்வளோக்கு எவ்வளோ பிரச்சனை வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ அவன் பெரிய ஆளா வருவான். ஆசீர்வதிக்கப்பட்டவனுக்கு ஒடுக்குதல் வரலாம். எவ்வளவாய் ஒடுக்கப்பட்டார்களோ அவ்வளவாய் அவர்கள் என்ன பண்ணார்களா, பலுகி பெருகினார்கள். அந்த தேசத்திலே பலத்தவர்கள் ஆயிட்டாங்க. இந்த தேசம் ஒரு 430 வருஷம், நான் உங்களுக்கு அப்படியே சம்பவமா சொல்றேன் கவனிங்க. 430 வருஷம் பவர்ஃபுல்லா இருக்கிறாங்க, ஆனா அடிமைகளா இருக்கிறாங்க. பிளஸ்ஸிங் அனுபவிக்கிறாங்க, ஆனா அதே நேரத்தில் ஒரு நெருக்கம் வந்துகிட்டே இருக்கு. ஒரு குறிப்பிட்ட காலத்துல கர்த்தர் இவங்களை விடுதலை ஆக்குறார். இவங்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வரார். வெளியே கொண்டு வந்ததுக்கப்புறம் 430 வருஷம் கழிச்சு கர்த்தர் முதல்ல அவங்கள்ட்ட பேசணும்னு வரும்போது இந்த ஜனங்க கர்த்தரை பேச வேணான்னு சொல்றாங்க. அவரை பேச வேணான்னு சொல்லு. மோசேட்ட சொல்லுறாங்க, அவர் எங்கள்கிட்ட பேச வேணான்னு சொல்லு, உங்ககிட்ட பேச சொல்லு, நீ வந்து எங்கள்கிட்ட பேசு. டைரக்டா அவர் எங்கள்கிட்ட பேச வேணாம், நாங்களும் அவர்கிட்ட பேசல, அவர் தேவனாவே இருக்கட்டும், நீ எங்களுக்கு மீடியேட்டராரு, நீ அவர் என்ன செய்ய சொல்றாரோ அதை நாங்கள் செய்யறோம், எதை செய்ய வேணாம்னு சொல்றாரோ அதை நாங்கள் என்ன பண்ண மாட்டோம். இப்போ இவங்க என்ன கேட்குறாங்கன்னா சட்டம் கேட்குறாங்க. சட்டத்தை கொடுக்க சொல்லு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுக்க சொல்லு. ஏன்னா ஒரு 10 தலைமுறையா அடிமைகளாக வாழ்ந்ததுனால அவங்களுக்கு என்ன லாங்குவேஜ் தான் தெரியும்னா சட்டம் தான் தெரியும். செய், செய்யாதே, இது மட்டும் தான் தெரியும் ஒழிய அன்பே தெரியாது அவங்களுக்கு. அன்பை ருசி பாராமல் வளர்ந்த ஒரு ஜனம். யோசிச்சு பாருங்க, 10 தலைமுறை, ஒரு தலைமுறைக்கு 40 வருஷம், 430 வருஷம்னா 11 தலைமுறை அடிமையாக வாழ்ந்தா அவங்க மனநிலை எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அவங்க என்ன ஆர்டர் போடுறாங்களோ அதை தான் செய்ய முடியுமே ஒழிய உரிமையே கிடையாது அவங்களுக்கு. அப்படி வாழ்ந்ததுனால தேவனோடு அன்பாக அவர்களால் இணைய முடியவில்லை. அதனால கேட்குறாங்க, அவருக்கு என்ன செய்யணும்னு கேட்டு சொல்லு, நாங்கள் செஞ்சிடறோம், அவர் என்ன செய்ய வேணாம்னு கேட்டு சொல்லு. அதனால தான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு, கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பா, என்னென்ன செய்யக்கூடாது என்னென்ன செய்யணும்னு எழுதி கொடுத்தாரு. இது கர்த்தர் கொடுக்கல, இவங்க கேட்டு வாங்கினாங்க. என்ன செய்யணும் செய்ய வேணான்னு எழுதி கொடு. அங்கதான் சொல்லி கொடுக்குறாரு.
இது வரைக்கும் சாபம்னு ஒன்று மனுஷனுக்கு வந்தது கிடையாது. இப்போதான் சாபம்னு ஒன்று வருது. உபாகமம் 28 வாசிக்கிறோம், இப்பொழுது நான் சொல்லுகிற வார்த்தைகளை எல்லாம் கேட்டு அதன்படி செய்தால் உனக்கு என்ன வரும்? ஆசீர்வாதம் வரும். நான் சொல்றதெல்லாம் சரி சரின்னு கேட்டு செய்யாம போனேன்னா இப்ப சொல்லப்படுற சாபம்லாம் உனக்கு பின்னாடி வரும். இப்பதான் பிளெஸ்ஸிங் அண்ட் கர்ஸ்ன்ற ரெண்டு ஆப்ஷன் ஆண்டவர் முன்னாடி வைக்கிறார். நியாயப்பிரமாணம் தான் மனுஷனுக்கு சாபத்தை அறிமுகப்படுத்துகிறது. நியாயப்பிரமாணத்துக்கு முன்னாடி சாபம்னு ஒண்ணு மனுஷனுக்கு கிடையாது. நியாயப்பிரமாணத்தினால்தான் சாபம் என்று ஒன்று வருகிறது. பிளெஸ்ஸிங்கா கர்ஸா நீ சூஸ் பண்ணிக்கோ. நீ ஒழுங்கா இருந்தீங்கன்னா உனக்கு ஆசீர்வாதம்டா, இல்லைன்னா உனக்கு என்ன வரும்? சாபம் வரும். மனுஷனுக்கு முன்னாடி ரெண்டு இருக்கு, ஆசீர்வாதம், சாபம். இப்போ அதெல்லாம் கீழ்ப்படுகிறவன் நல்லா இருக்கிறான், கீழ்ப்படியாதவன் கஷ்டப்படுறான். அதனாலதான் ஒருத்தன் வாழ்க்கையை வச்சு அவன் நல்லவனா கெட்டவனான்னு சொல்லிடுவாங்க. அவனுக்கு தீமை நடந்துட்டே இருந்துச்சுன்னா அவன் சரியில்லடா, அவன் சரியா ஆண்டவருடைய வார்த்தை கேட்கல, அதனாலதான் ஏதோ சாபம் அவனை. அதனாலதான் சீஷர்கள் இயேசுவினிடத்தில் கேட்டார்கள், இவன் குருடனாய் பிறந்தது இவன் செய்த பாவமோ இவனுடைய பெற்றோர் செய்த பாவமோ? எங்கேயோ தப்பு நடந்திருக்கு, அதனாலதான் இவன் இன்னைக்கு அனுபவிக்கிறான். எங்கேயோ அவன் வந்து ஆண்டவருக்கு கீழ்ப்படியாம போயிருக்கிறான், அதனாலதான் இவனுக்கு இந்த வேதனை, குருடா பிறந்திருக்கிறான். நிறைய இந்த சாபத்தின் லிஸ்ட்ல பயங்கர கொடூரமானதெல்லாம் இருக்குது. என்ன இருக்குன்னா, நீ நிறையா எடுத்துட்டு போவ, திரும்பி வரப்ப கொஞ்சம் கொண்டு வருவ, நீ வீடு கட்டுவ, இன்னொருத்தன் குடியிருப்பான். இந்த மாதிரி நிறைய சாபத்தின் லிஸ்ட் நியாயப்பிரமாணத்தில் இருக்கு. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, நியாயப்பிரமாணத்தின் லிஸ்ட் இவ்வளோ இருக்கும்போது அந்த காலத்திலே இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க கர்த்தர் யாரையும் அனுமதிக்கவே இல்லை. எண்ணாகமம் 23ஆம் அதிகாரத்துல ஒரு ராஜா எழும்புறான். அந்த ராஜா எழும்பி என்ன சொல்றான்னா, பிலேயாம்னு ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாரு, அந்த தீர்க்கதரிசியை கூட்டிட்டு வா, அந்த ஜனங்களை சபிக்கட்டும்னு காசு கொடுத்து பொண்ணு தங்கம்லாம் கொடுத்து தங்கம் வெள்ளியெல்லாம் பேரம் பேசி ஒரு தீர்க்கதரிசி கூட்டிட்டு வந்து இந்த கூட்டத்தை மாத்திரம் எனக்கு சபிச்சு குடுறாங்கிறான். இவன் பலியெல்லாம் செலுத்திட்டு வாயை திறக்கிறான், சபிக்க முடியல, ஆசீர்வதிக்கிறான். அவன் சொல்றான், சபிக்கணும்னு தான் வந்தேன், ஆனா கர்த்தர் இவர்களை ஆசீர்வதிக்கிறார்னா. இவங்க யார் தெரியுமாப்பா? இவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், இதை என்னால் திருப்ப முடியாதுன்றான். அந்த காலத்திலேயே தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாம் மூலமா வந்ததுனால சாபம் ஆக்டிவா இருந்தாலும் இந்த ஜனங்க மேல சாபம் பலிக்க மாட்டேங்குது. காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் ஏற்கனவே அவங்களை என்ன பண்ணிட்டாரு? ஆசீர்வதிச்சார். ஆமென்.